வணக்கம் tamil நண்பர்களே, tamil சபக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் தொடங்கப்பட்ட சீரியல் தான் நாதஸ்வரம் சீரியல். ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தாறு எபிசோடுகள் இந்த சீரியல் ஒளிபரப்பாயிருக்கு. சூப்பர் ஹிட் சீரியலான இந்த சீரியலில் நடித்த நடிகைகள் பதிமூணு வருடத்திற்கு அப்புறம் திரும்பவும் ரீயூனியனாக இப்போது சேர்ந்துருக்காங்க. அவங்க எடுத்த ஃபோட்டோஸுமே இப்போது ஷேர் பண்ணியிருக்காங்க. இப்போது பலருமே சோசியல் மீடியாவில் நாதஸ்வரம் செகண்ட் பார்ட் வரப்போகுதா அப்படின்ற கேள்வி தான் மக்கள் மத்தியில் எழும்பியிருக்கு. மக்களுக்கு அப்படி தோணுனதுக்கான முக்கியமான காரணம் நாதஸ்வரம் சீரியலோட இயக்குனரான thirumurugan அவர்கள் இப்போது ரீசண்டாக ஒரு பதிவு வெளியிட்டிருந்தார். அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, நாங்கள் புது சீரியலை தொடங்கிட்டோம் அப்படின்னு சொல்லி tamil புத்தாண்டு அன்னைக்கு வெளியிட்டிருந்தார். இவங்களும் ரீயூனியன் சேர்ந்ததுனால ஒருவேளை நாதஸ்வரம் டூ தான் கூடிய விரைவில் வரப்போகுதான்னு ரசிகர்களிடையே மிகப்பெரிய கேள்வி எழும்பியிருக்கு. ஆனால் இப்போ வரைக்கும் அஃபீஷியலாக நாதஸ்வரம் டூ தான் வரப்போகுதான்றது நமக்கு தெரியல. ஆனால் thirumurugan அவர்கள் புது சீரியல் ஸ்டார்ட் பண்ணிட்டாருன்றது மட்டும் உறுதியாக இருக்குது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? நாதஸ்வரம் டூ வரணும்னு நினைக்கிறீங்கன்னா மறக்காமல் கீழே கமெண்டில் நாதஸ்வரம் டூன்னு பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.